வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். நாற்பத்தி எட்டு மணித்தியால அடையாள பணிப்புறக்கணிப்பை மேற்கொள்ள ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கம் தீர்மானித்துள்ளது. ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்கத்தின் இணைப்பாளர் சிந்தக பண்டாரா இதனை தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்காவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் இணையும் வரை இந்த நாட்டுக்கு விடிவு கிடையாது. இந்த இரண்டு கட்சிகளதும் பிளவால் கட்சி ஆதரவாளர்களுக்கே அநீதி இழைக்கப்படுவதாக நவீன் திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். பட்டலந்த விசாரணை அறிக்கை தொடர்பான முதல் நாள் வாதத்தை ஏப்ரல் பத்தாம் தேதியும் இரண்டாம் நாள் வாதத்தை மே மாதம் அளவிலும் நடத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கான நியாயமானதொரு சமீட்சையை எதிர்வரும் ஐந்து வாரங்களுக்குள் அரசாங்கத்திடமிருந்து தான் எதிர்பார்த்து காத்திருப்பதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இசைப்பிரியா உயிருடன் இருந்தமைக்கான சாட்சியங்கள் பல வெளியாகின. கைகள் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் உயிருடன் இருந்த இசைப்பிரியாவின் புகைப்படங்கள் வெளியாகின. பின்னர் ஆடையின்றி இருக்கும் காணொலிகள் வெளியாகின. இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? ஆயிரத்துக்கு அதிகமான தமிழ் பெண்கள் படையினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இவர்களுக்கு ஏன் நீதி வழங்க முடியாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் நேற்று பாராளுமன்றத்தில் இதனை கேள்வியாக எழுப்பியிருந்தார். இலங்கையில் இடம்பெற்ற சகல கொடூரங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்துகிறார். பட்டலந்த சித்திரவதை முகாமில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஆணைக்குழு அமைத்து நீதியை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கும் அரசாங்கம் நாட்டில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கலவரங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக உண்மைகளை கண்டறியும் ஆணைக்குழுவின் செயற்பாடுகளை அரசாங்கம் ஆரம்பிக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர நேற்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். கிழக்கு மாகாணத்துக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கும் தீவிரவாத குழுக்கள் என்ற செய்தி அரசாங்கம் பொதுமக்களையும் சர்வதேச சமூகத்தையும் திசை திருப்புவதற்காக செய்யப்படும் ஒரு நடவடிக்கையாகவே தோன்றுகிறது. அதனால் அரசாங்கத்துக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்றிருந்தால் நேரடியாக விசாரணை செய்ய வேண்டும். அதனை விடுத்து தவறான செய்தியை சித்தரித்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவமானப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். கச்சதீவு திருவிழாவை எதிர்காலத்தில் மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று கடத்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கச்சதீவில் தமிழக மீனவர்களை சந்தித்த அமைச்சர் இலங்கை இந்திய மீனவ பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடியிருக்கிறார். ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் இயேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை சிறந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்துள்ளார்கள், இன்றும் இருக்கிறார்கள். எவரும் தமது பிரபல்யத்துக்காக பிற மதங்களை விமர்சிக்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா யூடியூப் ஊடாக டொலர் உழைப்பதற்காக சுட சுட காணொலிகளை பதிவிடுவதற்கு பிற மதங்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்துகிறார். இவ்வாறானவர்களுக்கு உரையாற்ற இடம் அளிக்காதீர்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் சபையில் வலியுறுத்தியிருக்கிறார். அஸ்வசும பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் மாதம் இருபதாம் தேதி அஞ்சல் மற்றும் உப அஞ்சல் அலுவலகங்களின் வழியாக மூவாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை மேற்கொண்டதன் காரணமாக சீனாவின் பிரதான ஏற்றுமதி இறக்குமதி பங்குதாரரான சீனா எக்ஸிம் வங்கிக்கு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நட்டம் ஏற்பட்டதாக சீன தூதுவர் கீசன் கொங் நேற்று தெரிவித்திருக்கிறார். தனியார் நிறுவனங்கள் மூலம் வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்கள் தாங்கள் பயன்படுத்த விரும்பும் நிறுவனங்கள் குறித்த தகவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்ற உதவி எண்ணை அழைக்குமாறு வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் அறிவுறுத்தியிருக்கிறார். மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் மௌலவி ஒருவர் உயிரிழந்திருப்பதோடு ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். கிராண்ட்பாஸ் ஐஸ்போர்லேண்ட் பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி சவர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்த நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நாய்கள் நேற்று கைப்பற்றப்பட்டிருப்பதோடு திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மன்னார் போலீசார் தெரிவிக்கிறார்கள். பாடசாலை ஒன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கும் மாணவி ஒருவருக்கு தன் காதலை தெரிவித்த அதே வகுப்பில் கல்வி கற்கும் சக மாணவனை அதிபர் பிரம்பால் கண்டித்ததை அடுத்து மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு அதிபருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள சம்பவம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்றிருக்கிறது. சிங்கப்பூரிலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்ற விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கூறப்படும் பயணியொருவர் இன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக கட்டுநாயக்கா விமான நிலைய போலீசார் தெரிவிக்கிறார்கள்.
கண்ணியமான சாரதிகளுக்காக எதிர்காலத்தில் வெகுமதி திட்டத்தை அமல்படுத்த காவல்துறை திட்டமிட்டு வருகிறது. இந்த மாதத்தின் முதல் பதிமூன்று நாட்களில் மாத்திரம் தொன்னூற்றி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கையை சென்றடைந்திருக்கிறார்கள். இலங்கையின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. நாளாவிய ரீதியில் நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் வினாத்தாள்கள் பரீட்சை நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள பலருக்கு ஒரே மாதிரி வாக்காளர் அடையாள எண் வழங்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கின்ற நிலையில் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பது குறித்து உயர் அரசு அதிகாரிகளுடன் ஆலோசித்து முடிவெடுக்க தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருக்கிறது. உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பது குறித்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னெடுப்புக்கு பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் தேர்வுக்கான தற்போதைய நடைமுறையை அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று அறிவிக்க கோரி தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகிறது. ராகுல் காந்தி அடிக்கடி வியட்நாம் செல்வது ஏன் என்று பாரதிய ஜனதா கேள்வி எழுப்பியுள்ளது. அசாமில் கடந்த பத்தாண்டுகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆயுதங்களை கைவிட்டு சமூக அமைப்பு முறையில் இணைந்துள்ளார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவிக்கிறார். அசாமில் அமைதி நிலவ முந்தைய காங்கிரஸ் அரசுகள் அனுமதிக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். பஞ்சாப் மாநிலத்தில் சிவசேனா கட்சியின் மாவட்ட தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் மூவரை போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்ததாக காவல்துறை அதிகாரிகள் நேற்று தெரிவித்தார்கள். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள ஹிந்து கோவில் மீது கையெறி குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மர்ம நபர்கள் இருவரை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள். குஜராத்தில் குடிபோதையில் காரோட்டிய சட்டக்கல்லூரி மாணவன் ஏற்படுத்திய விபத்தில் பெண்ணொருவர் பலியானார். தங்க கடத்தல் வழக்கு விசாரணையில் தன்னை அடித்து சித்திரவதை செய்ததாக காவல்துறை அதிகாரிகள் மீது நடிகை ரஞ்சா ராவ் பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். திருமணத்துக்கு பிறகு கணவனோ மனைவியோ தங்களது எதிர்பாலின நண்பர்களுடன் ஆபாசமான முறையில் உரையாடக்கூடாது என்றும் எந்த கணவரும் தனது மனைவியிடமிருந்து இதுபோன்ற செயல்களை பொறுத்துக் கொள்ள மாட்டார் என்று மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் பங்கேற்ற இந்தியரான கொலம்பியா பல்கலைக்கழக மாணவியின் விசா அங்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான மத சகிப்பின்மை வெறுப்பு சம்பவங்களை எதிர்த்து போராடுவதில் ஐக்கிய நாடுகள் உறுப்பு நாடுகளுடன் ஒற்றுமையுடன் நிற்கின்றோம். ஏனென்றால் மத பாகுபாடு என்பது அனைத்து மதத்தினரையும் பாதிக்கும் ஒரு பரந்த சவால் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியா தெரிவித்திருக்கிறது.
லக்சர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் முக்கிய உறுப்பினரான அபு கட்டால் பாகிஸ்தானில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரர்களால் நேற்றிரவு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். பயங்கரவாத அமைப்பின் முக்கிய செயற்பாட்டாளரான கட்டால் ஜம்மு காஷ்மீரில் பல தாக்குதல்களை திட்டமிட்டதற்காக அறியப்பட்டவர் என்று இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பத்ம விருதுகளுக்கான பரிந்துரை விண்ணப்ப நடைமுறை நேற்று தொடங்கியிருக்கிறது. வளரும் நாடுகளில் குறிப்பாக இந்தியா, சீனா இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் நாலாம் காலாண்டில் சராசரியை விட சிறந்த வர்த்தக விரிவாக்கம் பதிவாகியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை ஒரு கிராம் எண்ணாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் டெலிகிராம் செயலியின் உரிமையாளர் பாவில் டுரோவ் பிரான்சை விட்டு வெளியேற அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பிரான்சை விட்டு வெளியேறக்கூடாது என்பது பிணை நிபந்தனைகளில் ஒன்றாக இருந்தது. தற்போது அந்த நிபந்தனைகள் தற்காலிகமாக தளர்த்தப்பட்டுள்ளன. தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலின் ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் சோலில் பெரிய அளவில் போராட்டம் நடத்தியுள்ளார்கள். ஈரான் மீது அமெரிக்கா விதித்துள்ள அணுவாயுத திட்டத்துக்கு எதிரான தடைகளை நீக்கும்படி சீனாவும் ரஷ்யாவும் கோரிக்கை விடுத்துள்ளன. அணுவாயுத திட்டம் குறித்து பேச்சுவார்த்தைகளை நடத்த அமெரிக்கா ஈரானை அழைத்திருந்தது. ஆனால் அதற்கு ஈரான் மறுப்பு தெரிவித்தது. ஈரானின் எதிர்ப்புக்கு சீனாவும் ரஷ்யாவும் தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றன. தாய்லாந்து அதிகாரிகள் சிலர் மீது அமெரிக்கா தடைகளை அறிவித்திருக்கிறது. வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தாய்லாந்து அதிகாரிகள் மீது விசா கட்டுப்பாடுகளை உடனடியாக செயல்படுத்துவதாக அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் பலியாகியுள்ளார்கள். அமெரிக்க இஸ்ரேலிய பிணைக்கைதியை விடுவிக்க போர் நிறுத்த நீடிப்பு பேச்சுவார்த்தையில் பங்கேற்க வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு விதித்த நிபந்தனையை இஸ்ரேல் நிராகரித்திருக்கிறது. ரஷ்ய போர்க்களத்தில் வலிமை பெற உத்தேச அமைதி உடன்பாட்டை தாமதப்படுத்துவதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி ரஷ்யா மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். யெமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்கா பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதில் பதிமூன்று பேர் இறந்ததாக ஹவுதி சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இஸ்லாமிய தேச பயங்கரவாத அமைப்பின் இரண்டாம் நிலை தலைவர் அபு காதிஜா ஈராக்கில் அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டது தற்போது உறுதியாகியிருக்கிறது. வாஷிங்டனுக்கான தென்னாப்பிரிக்க தூதர் இப்ராஹிம் ரசூலை அமெரிக்கா வெளியேற்றியுள்ளது. ரசூல் இனம் சார்ந்த அரசியல்வாதி என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ குறிப்பிடுகிறார். கியூபாவில் நேற்று முன்தினம் திடீரென ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான மின்வெட்டு காரணமாக அந்த நாட்டின் பல மாகாணங்கள் இருளில் மூழ்கியிருந்தது.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உணவு விநியோக சேவை ஓட்டுநர் ஒருவருக்கு ஸ்டார்பக்ஸ் நிறுவனம் ஐம்பது மில்லியன் டாலர் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கனடிட் மாநிலத்தில் மாட்டாந்தாயின் பிடியில் இருபது ஆண்டு சிக்கியிருந்த ஒருவர் வீட்டுக்கு தீமூட்டி தப்பியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவில் வொம்பாட் என்ற விலங்கை அதன் தாயிடமிருந்து தூக்கி வந்த பெண் தாம் செய்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அமெரிக்காவைச் சேர்ந்த அவர் விலங்கின் பாதுகாப்பு கருதி அவ்வாறு செய்ததாக குறிப்பிடுகிறார். விண்வெளியில் சிக்கிக்கொண்ட இரண்டு நாசா வீரர்களை பூமிக்கு அழைத்து வரும் ஸ்பேஸ் எக்ஸ் ஏவுகணை அனைத்துலக விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ளது. அந்த ஏவுகணையில் புதிய குழு அங்கு சென்றிருக்கிறது. அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள சூறாவளி மற்றும் புயல் காரணமாக இதுவரையில் இருபத்தி ஏழு பேர் வரையில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் மகளிர் பிரீமியர் லீக்கில் பரபரப்பான இறுதிப் போட்டியில் டெல்லி அணியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக மும்பை இந்தியன்ஸ் கோப்பையை வென்றிருக்கிறது. சுற்றுலா இலங்கை மகளிர் அணிக்கும் நியூசிலாந்து மகளிர் அணிக்கும் இடையிலான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து மகளிர் அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவது குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் தான் வெளியிடப் போவதில்லை என்று விராட் கோலி தெரிவித்திருக்கிறார். இந்தியன் வேல்ஸ் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி சுற்றுக்கு பெலரூசின் சபலங்கா ரஷ்ய இளம் வீராங்கனை மிரா ஆண்ட்ரீவா தகுதி பெற்றிருக்கிறார். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் ஃபார்முலா ஒன் கார் பந்தயத்தை நடத்துவதற்கான பேச்சுக்கள் தொடங்க இருப்பதாக தெரியவிருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகளை ஏற்று நடத்த இந்தியா விண்ணப்பிக்க இருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் தொன்னூற்றி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம். ஒரு அக்ராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.